காலையில எந்திரிச்ச உடனே படி படின்னு சொல்ற தாய் தகப்பனை எந்த பிள்ளையாவது மதிக்குதா முதல்ல? இதுல இவங்க அப்படியே ரொம்ப சந்தோஷமா இருக்காங்களாம். ஒரு விதையை கொண்டு போய் மண்ணில் விட்டால் கூட அது முளைத்து வந்து போராடினால்தான் நாம் கனியை உண்ண முடியும். வாழ்க்கை என்பது இனிமையான போராட்டம் இல்ல, கஷ்டமான போராட்டம். இனிமையான போராட்டம்னு வெளியில வேணா சொல்லிக்கிடலாம், ஆனா அத மாதிரி ஒரு கஷ்டமான போராட்டம் உலகத்துல கிடையாது.
அக்கா போராடி போராடி சைஸ பாத்தீங்களா?
எப்பவுமே உடம்போட சைஸை பார்க்க கூடாது, மனசோட நைஸை பார்க்கணும்.
மதுரையில உதப்பட்டு மானாமதுரையில துடிச்சுச்சான் மீச.
சாமியே சைக்கிள போய்கிட்டு இருக்கான், பூசாரிக்கு என்னவே புல்லாட்டி கேக்குது.
செக்க செவந்த கிழவா உன்னை செவுத்துல சாத்தி அளவா, பல்லு போன கிழவா உன்னை படுக்க வச்ச அளவா.
சீனி சக்கரை சித்தப்பா சீட்ல எழுதி நக்கப்பா. நானா
இந்த ரெண்டு பேரை வச்சுக்கிட்டு நாம் படுற பாடு இருக்கே.
இல்ல, உலகத்தை அழிக்கும் சக்தியை கடவுள் இருவரிடம் கொடுத்தார். ஒன்னு யமன்கிட்ட கொடுத்தாரு, இன்னொன்னு உமன் கிட்ட கொடுத்தாரு. இந்த பொம்பளை நினைச்சானா சரி, மனுஷனை வாழ வைக்கவும் செய்வா, டோட்டல் க்ளோஸும் பண்ணிடுவா.
தப்பா பேசக்கூடாது.
ராத்திரி 12 மணிக்கு இந்த அம்மா வீட்டுக்காரரை எழுப்புது, ஏங்க எந்திரிங்க ஏங்க எந்திரிங்கன்னு. அவர் எந்திரிச்சு என்னம்மா என்னம்மான்னாரு. எதிர்த்த வீட்டுல ஒரு மிஷின் இருக்கு, அதே மாதிரி நமக்கு வாங்குங்கன்னுச்சு. உடனே வீட்டுக்காரர் சொன்னார், நம்ம வீட்டுல வாஷிங் மிஷின் இருக்கு, கிரைண்டர் இருக்கு, மிக்சி இருக்கு, எதிர்த்த வீட்டுல என்னமா இருக்கு? அங்க எவனோ ரோடு போட்டு ரோடு ரோலரை கொண்டு நிப்பாட்டிருக்கான். ரோடு ரோலர் எதுக்கு? குப்பரை போட்டு ஏத்துறதுக்கா? எதிர்த்த வீட்டுல ஒரு மண்ணுல சட்டியில மண்ணள்ளி வச்சிருந்தாலும் அதே மாதிரி மண்ணள்ளி வை. அங்க சின்ன பிள்ளைக்கும் மண்ணள்ளி வச்சிருப்பாங்க. பெண்கள் பேராசையை விடுங்கள், நான் இந்த வாழ்க்கை போராட்டம் இல்லை என்று சொல்கிறேன். ஆண்கள் ஆசையை துறங்கள், நான் இந்த வாழ்க்கை போராட்டம் இல்லை என்று சொல்கிறேன்.
எதற்கெடுத்தாலும் குத்தம் குத்தம்னு போராட்டம் போராட்டம்னு ஏன் பேசுறீங்க? இப்ப நான் திருமணத்துக்கு பின்பு மகிழ்ச்சின்னு சொல்ல வரேன். மேலை நாடுகள் எல்லாம் பெண்ணை மனைவியா பாப்பாங்களாம், கிழக்கு நாடுகள் எல்லாம் பெண்ணை தாயா பாப்பாங்களாம். ஆனா நம்ம இந்திய நாட்டுல மட்டும்தான் பெண் என்பவளை கையெடுத்து கும்பிடும் தெய்வமாக பார்ப்பார்களாம். காரணம், தன்னுடைய வாழ்க்கையே தாய்மைக்கே அர்ப்பணிப்பவள் பெண் என்று சுவாமி விவேகானந்தர் சொல்லியிருக்காரு. இந்த தாய் பாசத்துல பிள்ளை நெகிழ்ந்து போகுது இல்லையா? அதான் வைரமுத்து சொன்னாரு, உன் மூச்சில் நான் வாழ்ந்தால் என் முதுமையும் ஆனந்தம், நீ இன்னொரு பிறவிகள் என்னை பெற்றால் இன்னும் ஆனந்தம், பனி கொட்டும் மாதத்தில் உன் வெப்பம் ஆனந்தம், என் காது வரைக்கும் கம்பளி போர்த்தும் கருணை ஆனந்தம், சொந்தம் நூறு ஆனந்தம், பந்தம் வேறானந்தம், உன் விழியால் பிறர் கழுதால் கண்ணீரும் ஆனந்தம் ஆனந்தம்.
அந்த கடைசி ரெண்டு வரியை திருப்பி சொல்லுங்க. உன் விழியால் பிறர் அழுதால் ஆனந்தம். ஆமாப்பா, ஓ விழியில மித்தவங்க அழுதா ஆனந்தமா தான் இருக்கும் உங்களுக்கு.